ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம். இன்று ஒரு அற்புதமான மகா கணபதி, செல்வ கணபதி, ஜீவானந்த செல்வ கணபதி. அந்த செல்வ கணபதியை பற்றி நமது வாத்தியார் சொன்னதில் பல கோடி நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இன்ச்சு கட்டவிரல் அளவுக்கே உள்ள மூர்த்தியானது என்னென்ன செய்யும்? முதல்ல செல்வ வளம் வரணும். நம்முடைய சொல்கிற காரியம் நல்ல விதமாக நடக்கணும். ஒருத்தர் நம்ம பார்க்க வராங்க, இல்லை நம்ம ஒருத்தர் போய் பார்க்க போகிறோம், அவர் என்ன நினைக்கிறார், நமக்கு செய்யணும்னு நினைக்கிறாரா, நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரா, கெட்டது செய்யணும்னு நினைக்கிறாரா, அதை சொல்லிவிடும். கெடுதலாக இருக்கும்போது அவருடைய மனதில் உள்ளதை நமக்கு சொல்லிக் கொடுப்பவர் தான் இந்த ஜீவானந்த செல்வ கணபதி. இந்த கணபதியை ரொம்ப கைத்தளம் நீரை கனி அப்பமுடை இந்த பாட்டை தெரிந்தால் இதை கையில் வைத்துக்கொண்டு, இல்லை என்றால் ஒரு சின்ன தர்ப பாயில் தர்ப மேலே நீங்களே உங்கள் வீட்டில் நல்ல தர்பைகளை ஒரு மஞ்சள் துணியிலே, புது மஞ்சள் துணியிலே பரப்பி கொஞ்சம் வெட்டி வேரை வைத்து அதன் மேல் இந்த பிள்ளையாரை வச்சுட்டு உங்களை பார்க்குற மாதிரி உங்களையே பார்க்கணும். நீங்கள் அந்த கணபதியை பார்த்து சொல்லும் பொழுது அந்த கணபதியிலேருந்து ஒரு ஒளியானது, அந்த ரேஸ் உங்களுக்குள் பாயும். எப்போ எதனால் நம்ம ஆன்மா ஜீவாத்மா பரமாத்மா என்று சொல்கின்ற மாதிரி நம்முடைய உள்ளூரிலே நமக்கு பிராணன் என்கின்ற ஒரு ஆன்மாவானது வேலை செய்து கொண்டு அந்த ஆன்ம உலா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி நம்ம ஒரு தீர்வு காணுவோம் அப்படின்னா, நீங்கள் மனுஷனோட பேசி எந்த தீர்வும் காணவே முடியாது. இறைவன் அந்த காலத்திலே நாட்டை ஆண்ட இறைவனுடன் பேசிய உதாரணத்துக்கு சொல்கின்றோம் காஞ்சி மகாபெரிவாள், சிருங்கேரி மகாசன்னிதானம், நமது வாத்தியார், இன்னும் சேஷாத்திரி சுவாமிகள், இன்னும் பல கோடி மகான்கள், மகாராஜாக்கள்லாம் இறைவன்கிட்ட கேட்டுத்தான், சுவாமிகிட்ட கேட்டுத்தான். உதாரணமாக மைசூர் மகாராஜாவுடைய அரண்மனையிலே ஒரு குருவை வைத்து கொண்டு சாமுண்டீஸ்வரி அம்மனுடன் பேசித்தான் அரசாட்சி அந்த காலத்திலும் செய்தார். இன்றும் அந்த சாமுண்டி தேவி அங்கே அரசவையிலே வீற்றிருப்பது போல் வீற்றிருக்கிறார். இப்படி நமக்கு எத்தனையோ விஷயங்கள், கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள், நமக்கு கண்ணை மூடும்போது நமக்கு என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. அந்த கண்ணை மூடினால் கூட இந்த விநாயகர் உங்களை பாதுகாப்பார். இந்த விநாயகருக்கு உதாரணமாக செவ்வாய்க்கிழமையும் சதுர்த்தியும் அங்காரக சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. அதாவது என்றைக்கு வருதுன்னு கேட்டிங்கனாக்க, இந்த 25 ஜூன் 2024 தேய்பிறை சங்கடகர சதுர்த்தியும் போவோம், செவ்வாயும் சேர்ந்து வந்தால் அங்காரக சதுர்த்தின்னு சொல்லுவோம். இப்படி வரும்போது இதை பூஜை செய்யும் பொழுது இதுக்கு பன்னீரால் அபிஷேகம் பண்ணலாம், சுத்தமான பசும்பாலில் அபிஷேகம் பண்ணலாம். இப்படி அருகம்புல்னால் அர்ச்சனை செய்யலாம், வாசனையான புஷ்பத்தினால அர்ச்சனை செய்யலாம், பன்னீர் புஷ்பத்தினால அர்ச்சனை செய்யலாம். ஓம் சுமுகாய நமகா, ஓம் ஏகதந்தாய நமகா, ஓம் கபிலாய நமகா, ஓம் கஜகர்ணிகாய நமகா, ஓம் லம்போதராய நமகா, ஓம் விகடாய நமகா, ஓம் விக்னராஜாய நமகா, ஓம் விநாயகாய நமகா, ஓம் தூம்ரகேதவே நமகா, ஓம் கணாத்தக்ஷாய நமகா, ஓம் பாலச்சந்திராய நமகா, ஓம் கஜானனாய நமகா, ஓம் வக்ரதுண்டாய நமகா, ஓம் சூர்பகர்ணாய நமகா, ஓம் ஹேரம்பாய நமகா, ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமகா, ஓம் சித்திவிநாயக சுவாமினே நமகா, அனுக்கிரக செல்வ கணபதியே நமகா ஓம். இப்படி பூஜை செய்வதனால் நமக்கு 16 விதமான தக்கோலத்திலே ஒரே இடத்திலே ஷோடச்சம் என்கின்ற 16 விதமான கணபதியை நீங்கள் இந்த கணபதியை கையில் வச்சுண்டு தரிசனம் செய்தால் 16 பெற்று பெருவாழ்வு வாழுமாங்க. அதுதான் எல்லாமே அதில் இருக்கும். ஆனந்தம், சந்தோஷம், செல்வம், குழந்தை செல்வம், வீடு, வாசல், நிலம், புலன் அத்தனையும் கிடைக்கின்ற ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இப்படி 5 அடிக்கு மேலே உள்ள பிள்ளையார்களை இப்போ உதாரணமாக மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் உள்ள முக்குருணி விநாயகர், கற்பக விநாயகர், பிள்ளையார்பட்டி, இந்த மலையே விநாயகராக இருக்கின்றது தான் மலைக்கோட்டை. இப்படி உருவத்திலே பெரிய விநாயகரை எல்லாம் தரிசிக்கும் போதும் சித்தர்கள் மகான்கள் ஜீவாலயங்களிலே இந்த விநாயகரை நமது சட்டை பாக்கெட்டில் பத்திரமா அப்படி அந்த ஹிருதயத்தோடு சேர்த்து பிடிச்சிட்டு யாருக்கும் தெரியாமல் அப்படியே சுற்றி வரும்போது அந்த மகானுடைய ஆசீர்வாதம், அந்த கதிர்கள் இந்த விநாயகர் மூலமாக நமக்கு உள்ளுக்குள்ளும் உடம்புக்குள்ளும் எண்ணத்துக்குள்ளும் சிந்தனைக்குள்ளும் தெளிந்த ஞானம், தெளிந்த எண்ணம், தெளிந்த அறிவு அத்தனையும் கொடுக்கின்றது. நமக்கு இப்பொழுதெல்லாம் தேவை அமைதி, செல்வம், பொறுமை, இதெல்லாம் எதிர்காலத்திலே நமக்கு தேவை. இப்பொழுது ஏதோ ஒரு காரியத்தை தடா புடால் என்று பண்ணுகிறோம். அதையெல்லாம் சரிப்படுத்தி, நிதானப்படுத்தி, ஒழுங்குபடுத்தி, சீர்படுத்தி தூங்க வைப்பார், நம்மளை எழுப்ப வைப்பார். குழந்தைகளுக்கு நல் ஒழுக்கங்களை சின்ன வயசுலே என்னம்மா பேசுறது பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தை 3 வயசு கூட இல்லை, என்னம்மா பேசுறது பாருங்க. அப்படி ராகம், தாளம், பல்லவின்னு சொல்லும்போது இயற்கையான ஞான வளத்தை கொடுக்கிறது. கர்ப்பவதிகள் இதை வைத்து பூஜை செய்யும்போது குழந்தை வயிற்றிலேயே ஞான குழந்தையாக உருவாகிவிடும். பிறக்கும் பொழுதே அது தெய்வீக சக்தியை கொண்டதாக ஒரு கணவன்மார் வைத்து ஒரு நல்ல சிறு புதுசாக கல்யாணம் ஆனவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மகாகணபதி இப்போ வரும் காலத்திலே எத்தனையோ நீங்கள் பார்க்குறீங்க, குழந்தைகள்லாம் தவறான வழிக்கு பழக்கி கொண்டு வருகின்றார்கள். மிக மிக தவறு. அந்த போல் நாம் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்கும் அந்த மாதிரி இறங்குகின்ற குடும்பத்திற்கும் ஒரு நல்ல முடிவை கொடுக்கின்ற இந்த ஜீவானந்த செல்வம். ஜீவன்னா நம்முடைய உயிர், மறுபடியும் மறுபடியும் அந்த ஆன்மா. செல்வம், நமக்கு செல்வம்னா 16 செல்வங்கள் இருக்குது. இந்த பணமெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை. கொட்டு கொட்டுன்னு மழை போல பொன்மழை பொன்மாரி கனகதாரா சோஸ்திரத்தை எப்படி ஆதிசங்கர் பகவத்பாதால் சொன்னாரோ அது போல் நீங்கள் பாடுபட்டிருப்பீங்க. என்னதான் பாடுபட்டாலும் ஒரு முடிவுக்கே வர முடியாது. ஓடு ஓடு ஓடு, வேலை வேலை வேலை, ராத்திரியும் பகலும் உழைச்சி ஓடி ஓடி உழைச்சி உட்கார்றதுக்கு இடம் இல்லை, படுக்க பாய் இல்லை, நிற்க நிழல் இல்லைன்னு சொல்லாமல் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள். பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களை வைத்து நடத்துகின்ற கண் திருஷ்டினால் கண்டிப்பாக நீங்கள் சின்னதாக ஒரு கஞ்சியை வச்சு குடித்தா கூட பார்க்குறவன் என்ன நினைப்பான் பார்த்தியா, அவனுக்கு என்னப்பா உயர்ந்த போன்விட்டா சாப்பிட்றான், ஹார்லிக்ஸ் சாப்பிட்றான், ஓவல்டின் சாப்பிட்றான், இப்படி நினைப்பார்கள். அப்படி நீங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வீட்டில் வைத்து பந்தி பரிமாறும்பொழுது கூட அங்கே ஒரு பொறாமை எண்ணம், ஒரு திருஷ்டி, அது தாக்கத்தான் செய்யும். கல்யாணம் ஓஹோன்னு நடக்கும், எல்லாருக்கும் வரவேற்பு பண்ணுவேல், பத்திரிக்கை கொடுப்பேல், வாங்கோ வாங்கோ வாங்கோன்னு கூப்பிடுவேல், அவங்களும் சிரிப்பாங்க, எல்லாம் சிரிப்பாங்க. அது என்னமாக சிரிக்கிறாங்க, எதுக்காக சிரிக்கிறாங்க? பார்த்தியா என்னுடைய பையன் இந்த பயலை விட 3 பங்கு சம்பாதிக்கிறான், 4 வீடு வச்சுருக்கான், 3 கார் வச்சுருக்கான், கை நிறைய பணம் வச்சுருக்கான். என் பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணு இல்லை, இந்த பாவிக்கு பொண்ணு, இப்படி சொல்லுகின்றவர்கள் இன்னும் இருக்கின்றார்கள். அதே போல் ஒரு சின்ன ஏழை பொண்ணாக இருக்கட்டுமே, கல்யாணம் நடக்கும். இவ உருப்பட மாட்டான்னு நினச்சேன், இவளுக்கு செவ்வாய் தோஷம்னு அந்த ஜோசியர் சொன்னார், எழுத்த வீட்டுக்காரர் சொன்னால் கல்யாணம் நிச்சயம் ஆயிடுத்து அப்படின்ட்டு மனதுக்குள் வேதனையுடன் நீ நல்லா இருப்பம்மா, உனக்கு என்னம்மா அப்படின்னு சொல்லி வெளியில் 4 பேர் மெச்சிக்கிறது மாதிரி உங்களை புகழ்ந்து பேசுவார்கள். ஆனால் நினைக்கின்றது என்ன, அந்த நினைக்கின்றது என்னங்கிறத சொல்கிறது தான் இந்த விநாயகருடைய தத்துவமே. நீ செய், செய்யாத, போ, போகாத. உங்களை யாரான அந்த மாதிரியான வழிகளிலே, குருட்டு வழிகளிலே, இருட்டு வழிகளிலே நடத்த முயன்றால் இந்த விநாயகர் சும்மா விடமாட்டார். தடுத்து பெரிய காம்பவுண்டு சுவர் வேலி போல் காத்து நிற்பார். இப்படி காவந்து செய்கின்ற ஒரு ஜீவானந்த செல்வ கணபதி இதுவரையும் நம்ம யாரானு கேள்விப்பட்டிருக்கோமா? இதுவரையும் பார்த்துருக்கோமா? கல்யாணம் ஆகணும் ஆகணும்னு வேண்டிக்கிட்டேன் ஐயா, என் பையனுக்கு ஆயிடுது. ஆனால் பாருங்கள், வேலையை கொண்டு போய் எங்கேயோ போட்டுட்டான், 500 மைலுக்கு அந்தண்ட போட்டுட்டான். அவன் ஒரு இடத்துல, அவள் ஒரு இடத்துல பிரிஞ்சு வாழ்ந்திருக்காங்க. நான் ஏண்டா அந்த கல்யாணத்தை பண்ணோன்னு இப்போ வருத்தப்படுறேன். இப்படி பல குடும்பங்கள் கல்யாணத்துக்கு பிறகு, அதுவும் புதுசாக கல்யாணம் ஆனவங்க தன்னால் அங்கேயும் இங்கேயுமா போயிடுவாங்க. இவங்க ஒன்று சேர்றதுக்குள்ள ஒன்று படிப்பு சம்மந்தமாக, உத்தியோகம் சம்மந்தமாக, குடும்பம் சம்மந்தமாக பலவித காரணங்கள் நமக்கே தெரியாமல் எனக்கு இந்த இடத்துக்கு மாறினா போகிறோம் கடவுளே, நமக்கு பாம்பேக்கு ஒரு வேலை கிடைச்சா போகிறோம்னு மனைவி வேண்டியிருப்பாள். கணவன் என்ன செய்யிருப்பான், அவனுக்கு டெல்லியில் உதாரணமாக சொல்கிறேன், டெல்லியில் நல்ல இடத்துல ஒரு இடத்துல வேலைக்கு விட்டுருப்பான். அந்த வேலையில் போய் சேரணும்னு அவன் இருப்பான். இந்த பொண்ணுக்கு பாம்பேயில் வேலை கிடச்சிடும், அவனுக்கு டெல்லியில் வேலை கிடச்சிடும். ரெண்டு பேரும் என்ன வேலை கிடைப்பாங்க, உத்தியோகம் பார்ப்பாங்க, தனித்தனியாக பிரிந்து வாழ்வார். அதில் என்ன சந்தோஷம் இருக்குது? இப்போ ஒரு நல்ல ஒரு திட்டம், ஒரு நல்ல விதமான ஒரு முகூர்த்த காரியங்கள், வீட்டிலே திருமணம், உபநயனம், பூச்சூடல், இப்படி நிறைய இருக்குது. அதாவது ருது சாந்தி நிறைய இருக்குது. இப்படி நல்ல கல்யாணங்கள் காட்சிகள் பண்ணும்போது பலரால் ஒன்று கூட முடியாமல் அப்பா தனி, அம்மா தனி, பிள்ளை தனி, பிள்ளை தனி, இப்படி தனித்தனியாக அந்த நேரத்திலே வைக்கின்ற முகூர்த்தமானது நடக்க விடாமல் ஏதோ ஒரு காரணத்தினால எங்கேயோ ஒரு தடங்கள் ஏற்படும். ஆனால் நடக்கும். அது எப்படி நடக்கும் என்று நாம் திட்டம் தீட்டினோமோ அது மாறிவிட்டால் எவ்வளவு மனசு வேதனைப்படும். அப்போ கூட வேதனைப்படுத்துறது நீங்கள் கவலைப்படாங்க. இதில் ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது, இதில் ஏதோ பெரிய காரணம். அங்கே திங்க் பண்ண அந்த சிந்தனையை நீங்கள் அதில் விடுறது, அந்த சிந்தனையை கொடுக்கின்றவர் தான் இந்த சிந்தனா ரத்னம். அதாவது நவரத்னத்தை பற்றி நம்ம தெரிஞ்சிருக்கோம். 9 கல் உபரத்னம் எத்தனையோ இருக்குது, பல லட்சம் கோடி உபரத்னங்கள். வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு பெரிய பெரிய பத்மராகம், குருவிந்தம், சௌகாந்தம், நீலகாந்தின்னு இப்படி சொல்லிகிட்டே போயிட்டே இருக்கலாம். இப்படி பல உபரத்தன கற்களால் இந்த மாதிரி விநாயகரை செய்யணும். இந்த பூலோகத்தில் இத்தனை இடத்துல, இத்தனை வீட்டில், இத்தனை இறை படங்கள், இறை பொம்மைகள், இவைகள்லாம் இருக்கணும்னு தேவலோக கணக்காக வாத்தியார் சொல்லியிருக்கார். ஒரு பிள்ளையாரை உருவாக்கணும்னா லேசுப்பட்ட சமாச்சாரம் கிடையாது. எல்லாராலும் எதையும் செய்து இறை சிலைகளை வடிக்க முடியாது. அதற்குன்னு போன ஜென்மத்தினுடைய கர்மா அவன் செய்வதற்கு மட்டும் அவனுக்கு பாக்கியம், வைத்து வழிபட்டு கொண்டாடி மகிழ்கின்ற பாக்கியம் உங்களுக்கு. இப்படி கணபதி, கணபதி சுப்பிரமணியன், விநாயகன், கணபதியிலே எத்தனையோ பேர் உள்ளவர்கள். குலதெய்வமே தெரியல, கோவிலுக்கே போக முடியல, நான் என்ன பண்ணுறது, எங்களுடைய குலதெய்வத்துக்கு போகணும், வேலை பளு, வெளிநாட்டிலேருந்து வரணும், வந்தேன் வேலையே முடியல, திரும்பி போயிட்டேன். இப்படி வேதனைப்படுகின்ற எத்தனையோ பேர். எதுக்கோ வந்தேன், என்னமோ நடந்து, எப்படியோ ஒரு சின்ன மகிழ்ச்சியை கொண்டாடிவிட்டு கடைசி வரையும் இயங்குவார்கள். சொல்வாளே, பிராணம் போகிற வரையும் இதுதான் நடக்கும் பொழுது, நான் வந்த காரியம் எதுவுமே நடக்கலை. இப்படி பிள்ளை தனி, அப்பா தனி, அம்மா தனி எல்லாம் இருந்து படிக்க வச்சேன், வேலைக்கு போனேன், சம்பாதிச்சா, சாப்பிட்டா, தூங்கினா, இதுதான் நடக்கும் வழியே என்ன காரியத்தை சாதித்தாய்? உன்னை தேடி உன்னுடைய உதவியை, உன்னுடைய அறிவுரையை, உன்னுடைய அதாவது ஞானத்தை பெருகுவதற்கு நீங்கள் ஓட வேண்டாம். இந்த ஜீவானந்த செல்வ கணபதி நீங்கள் கையில் வச்சிங்கன்னா உங்களுக்கே எனக்கு ஞானம் பிறந்த கதை. எப்படி புத்தி, அறிவு, சிந்தனை உள்ளூட்டமாக இருக்கும். என்னமோ எனக்கு ஒரு மனசுக்குள்ளே தோணி சார், அசரீரி சொல்லிச்சுவோம் ஆங்கிலத்தை இன்ட்யூஷன். அந்த இன்ட்யூஷன் நடக்கும், உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கும். இது நீங்கள் உறங்கினாலும் எந்த காரியம் பண்ணாலும் இந்த விநாயகர் ஜீவித அம்சத்துடன், அதுவும் கிரிவலம் வரும்பொழுது மலைக்கோட்டை, புதுக்கோட்டை, இந்த மாதிரி கோட்டைகள் உள்ள இடங்கள் எத்தனையோ இருக்குது. திருவண்ணாமலை கிரிவலம் வரும்போது இந்த விநாயகரை உள்ளங்கையிலே வைத்து கொண்டு அப்படி மூடிக்கொண்டு, ஏன்னா சின்னவராக இருப்பார். நீங்கள் கம் கணபதி, கம் என்கின்ற விநாயகர் பீஜம் இதை சொல்லும் பொழுது இதான் மூல மந்திரம். இதை சொல்லின்ற போது கம் என்கின்ற ஈர்ப்பு, கம் ஈர்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த விநாயகருக்கு ஒரு கோலம் போடணும். எப்படி அந்த காலத்தில் படிக்கோலம் என்று போடுவார்கள். இப்படி 4 சதுரத்திலே இந்த கோலமானது வரும். கல்யாணங்களிலே படிக்கோலம் தான் போடுவாங்க. புள்ளி வச்சு கோலம் போடுறதெல்லாம் அது ஒன்று உண்டு. அது திருவிழாக்கள், கோயில்கள் இதெல்லாம் உண்டு. இந்த சதுரமான பச்சரிசி மாவில் கோலம் போட்டு அதில் அழகாக ஒரு தட்டு வச்சு விளக்கு வச்சு இந்த விநாயகரை உட்கார வச்சா 4 வேதத்தையும் ரிக், யஜுர், சாமம், அதர்வன வேதத்துக்கும் அதிபதியாக மாறி அத்தனை வேத சக்திகளை இழுத்து நீங்கள் இருக்கின்ற இடத்திலே கொண்டு வந்து சேர்ப்பார். வியாபாரிகள் இதை வைத்து தனது கேஷ் பாக்ஸ் கல்லாப்பட்டிக்குள்ளே வச்சு ஒரு நிறைய மல்லிகைப்பூ வைங்கோ, அதில் உட்கார வைங்கோ. நீங்கள் மட்டும் பார்க்கணும், எல்லாரும் பார்க்கக்கூடாது. ஏன்னா இவர் பார்த்தவருக்கெல்லாம் அனுகிரகம் பண்ண ஆரம்பிச்சிடுவார். இவர் அப்படி கருணை வள்ளல். அப்படி உங்களுடைய தொழில் அபிவிருத்தி, பெரிய கடை இருக்கும், 50 பேர் வேலை செய்வா, ஒருத்தன் கூட சாமான் வந்து வாங்க மாட்டான். அதனுடைய விரைய செலவு என்ன? எலக்ட்ரிக் பில்லு, வாடகை, ஆள்கூலி, சம்பளம், நிர்வாகம், வரி, வாய்தான் ஒன்றும் சாணி ஏறினா முழம் சறுக்கிச்சு அப்படிங்கிறவர் நிறையா பேர் இருக்கீங்க. அவர்களுக்கு உயர்ந்த நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கின்ற விநாயகர். இப்படி உயர்ந்த பொறுப்புகளிலே முக்கியமான அரசாங்கத்தை காக்கின்ற அரசாங்கத்துக்கான உள்ள அட்வைசர்ஸ் சொல்வா, லாயர்ஸு, வழக்கறிஞர்ஸு, எதுவும் அட்வைசரி கமிட்டி, இப்படி நியாயமாக தொழில் புரிகின்ற வாக்கு வல்லமை கொண்ட வழக்கறிஞர், நீதிபதி, வக்கீல் தொழில் பண்ணுறவர்கள், வக்கீலுக்காக படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் கண்டிப்பாக இந்த விநாயகரை வைத்து வழிபடும்போது ஞான சக்திகளை மட்டும் ஞானானந்த மயம் தேவம் நிர்மல ஸ்படிகாஸ்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவம் உபாஸ்மகே. இப்படி ஜீவானந்த செல்வ கணபதி கிடைக்கணும்னு நினைச்சா தான் கிடைக்கும். அகஸ்தியர் அனுகிரகா மந்தவெளி சென்னையில் கேட்டு பாருங்கோ. ஸ்ரீரங்கம் திரு வெங்கடகிருஷ்ண சாரி கேட்டு பாருங்கோ. கிடைத்தால் நாளைய மறுதினம் வருகின்ற செவ்வாயுடன் சேர்கின்ற சதுர்த்தி, அங்காரக சதுர்த்தி நமக்காக வந்திருக்கு. எங்களுக்கு செய்தி கிடைக்கும்போது உங்களுக்கு பகிர்ந்து கொள்வது தான் எங்களுக்கு சந்தோஷம். அடியேன் சொல்லுகின்றேன், உங்களுக்கு கிடைக்கும். மனம் வைத்தால், அதாவது யார் யா போய் வாங்கிட்டு வருவா, நீங்கள் பாருங்க, எல்லாம் உங்களுடைய கையில் வந்து சேரும். உங்களுடைய ஏதோ ஒரு காரியத்தை ஆரம்பிச்சிருப்பீங்க, பேச்சுவார்த்தை முடிச்சிருப்பீங்க, ஒரு இடத்த பற்றி, வீட்டை பற்றி, கல்யாணத்தை பற்றி. அது ஒரு வருஷம் 2 வருஷம் அப்படியே தள்ளிட்டே போகும். பார்க்கலாம், எதிர்காலத்தில் பார்க்கலாம். எதிர்காலம் எங்கே இருக்குது? சீக்கிரம் ஓடிடுமே. அன்னைக்கு என்ன பண்ணுவோங்க? அன்னைக்கு முழிப்போம். அப்படி முழிக்காமல் இருப்பதற்கு நம்ம விழிப்புணர்வுடன் நம்முடைய உள்ளார்ந்த அந்த ஞான சக்திகளை கொடுத்து கொண்டே இருப்பார். நாம் உறங்கினாலும் நம்முடைய ஜீவாத்மாவை உறங்க விடாமல், நம்முடைய எண்ணங்களை சிதற விடாமல், நமது உடலையும் நல்ல நம்முடைய அதை வச்சு வணங்கும் போதே சொல்வாள், என்னமோ ஒரு தேஜஸ்பா, அவனை பார்த்தேன் அப்படியே ஒரு சாட்சாத் அந்த சிவபெருமான் மாதிரி இருக்கான், சங்கராச்சாரியர் மாதிரி இருக்கான் சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்படி ஒவ்வொரு பார்க்கும்பொழுது அது பெரும் திருஷ்டிகளாக வந்து படபடப்பு வருகின்ற நிறைய, அதுவும் இந்த சாஃப்ட்வேர் கம்ப்யூட்டர் துறையில் உள்ளவர்களுக்கு ஒரு படபடப்பு, நர்வஸ் வீக்னஸ், அது என்னன்னு சொல்ல முடியாது. ஏன் வருது, என்ன பண்ணுறோம், சிந்தனையை தீர்க்கமாக செய்ய விடாமல் நீங்கள் கஷ்டப்பட்டிருந்தால் அதற்கு நிவாரணம் தருகின்ற இந்த ஜீவானந்த செல்வ கணபதி சொல்லிகிட்டே போகிறேன். நான் அடுத்த பாகம் 2, 3, 4, 5ன்னு சொல்லிகிட்டே போவோம். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய சந்ததிகள் எதிர்காலத்தை நிர்ணயம் செய்து கொடுக்கணும். மழை வரப்போகிறது, இடி இடிக்க போகிறது, வெள்ளம் பெருக போகிறது, அதுக்கு தகுந்த மாதிரி இருந்தாலும் ஒருத்தர் வந்து ஒரு அம்மனை ஏதோ ஒருத்தர் ஏதோ போய் ஒரு நாள் கும்பிட்டு போனாராம். என்ன இருக்குது சாமிக்கேன்ட்டு போயிட்டு அந்த ஊரில் போய் ஏதோ போய் ஒரு காரியத்தை உத்தியோக விஷயமாக ஒரு இடத்துல போய் படுத்து தூங்கினாராம். அந்த ஏதோ சரி எல்லாரும் சொல்கிறாங்க அதை கும்பிடுவோன்னு போயிட்டார். தூங்கிட்டே இருக்கும்போது ஒரு யாரோ கனவுல ஒரு பொண்ணு வந்துதான், சின்ன குழந்தை மாதிரி தட்டி அப்படியே எழுப்பும்போது தூங்கி இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போகுது. இந்த மனுஷன் போகிறார். போய் கொஞ்சம் தூரம் ஒரு 50 அடி தூரம் போனால் டமார்னு அந்த ரூம் ஆனது சரிஞ்சு அவர் படுத்திருந்த பழைய காலத்து கட்டடம் தானே இருக்கும், அது மேலே விழுந்தது. அப்படி திரும்பி காட்டினா, அடாடா இங்கே நம்ம படுத்திருந்தோம்னா என்ன ஆயிருக்கும் நம்ம கதை அப்படின்ட்டு அப்படியே இந்த குழந்தைய திரும்பி பார்த்து அடாடா தெய்வம் போல் இந்த வந்து குழந்தை என்ன காமந்து போயிடுது அப்படி திரும்பி பார்க்குறார். அந்த குழந்தை அப்படியே முள்ளமாக ஒரு திருக்கோயிலுக்குள்ளே போய் போயிடுது. இப்படியெல்லாம் இந்த கணபதி உங்களுடன் குழந்தைக்கு குழந்தையாக குழந்தையை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வச்சுருப்பீங்க. 10,000 50,000 சம்பளம் கொடுப்பீங்க. அது உங்களைப் போல் பார்க்க மாட்டார்கள். அந்தண்டு போகும்போது கிள்ளி விட்டுருவாங்க. அது நிறைய கொட்டிக்குதே, நிறைய சாப்பிடுது, நம்ம வீட்டு குழந்தை சாப்பிடலைங்கிற அந்த எண்ணங்களோடு அந்த சாப்பாட்டை விட்டுருவாங்க. அந்த குழந்தைக்கு நன்றாக தெரியும் இவர்கள் நமக்கு சரியாக நம்மளை கவனிப்பதில்லை என்று அந்த குழந்தை அந்த வேலைக்காரர்களோ ஒட்டாது. இந்த வேலைக்காரியை வச்சு வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும் நம்ம ஒரு குழந்தைக்கு வேலைக்கு ஏற்பாடு பண்ணிட்டோம். ஆனால் அப்படிப்பட்ட எண்ணங்கள் கொண்டவர்களும் உடனடியாக மாறுவார்கள். அந்த குழந்தைக்கு அந்த மாதிரியான கை குழந்தைகள் உள்ளவர்கள் இந்த விநாயகரை வைத்து வழிபட்டாலும் மேலே ரெண்டாவது எத்தனையோ விதமான வேலை, உத்தியோகம், தொழில் அதெல்லாம் சிறக்கணும்னு தானே எல்லோரும் வேண்டுவாங்க. சிறப்பாக இருப்பாங்க. ஓஹோன்னு ஒரு 10-20 வருஷம் ஓடினா இப்போ அன்போன்னு உட்காந்துருக்கான். எத்தனையோ பேர் கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி கீழே விழுந்து கிடந்தாங்க, ஒன்றுமே இல்லாமல் எல்லாம் சொத்துக்கத்தெல்லாம் போயிட்டு இப்போ பார்த்தோன்னா மாடி மேலே மாடி வச்சு அப்படி காசும் பணமும் பொங்குதியா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி செய்கின்றவர்கள் இந்த ஜீவானந்த செல்வ கணபதியை வைத்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். சொல்ல மாட்டார்கள். அதுபோல் நீங்களும் செய்து நல் பலன் பெற எல்லாம் வல்ல சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராமஸ்தருடைய அனுக்கிரகத்தால் வருகின்ற நாளைய மறுதின நாளைக்கே வாங்கிடுவோம், இன்றைக்கோ இப்பயே வாங்கிடுவோம். இன்றைக்கி குளிக நேரம், குளிக நேரத்தில் அதை பற்றி பேசினீங்கன்னா செல்வ விருத்தி. குளிக நேரத்தில் தான தர்மங்கள் பண்ணும்போது இறை நாமங்களை ஓதும்பொழுது கோடான கோடி பலன். இப்படி நீங்கள் செய்யும் பொழுது எல்லா காரியத்திலும் வெற்றிக்கு மேல் வெற்றி, எல்லா விதமான பாக்கியமும் ஏற்படுகின்ற அற்புதமான ஒரு ஜீவானந்த செல்வ கணபதி. இந்த ஜீவனை நம்ம சொல்லுவோம், அந்த ஜீவன் எங்கே இருக்குது? ஜீவாத்மா பரமாத்மா உங்களோட ஒன்றி இருப்பார், நீங்கள் அவரோட ஒன்றியே இருப்பீர். ஒன்றுக்கு ஒன்று அப்படியே இணை பிரியாமல் ஒட்டி கொண்டு இருக்கின்ற அற்புதமான ஜீவானந்த செல்வ கணபதி நமக்கெல்லாம் தேவையானது. இதை உடனடியாக அடியார்கள் கேட்டு கிடைத்தால் வாங்கிக் கொள்ளுங்கள். என்னை திட்டிவிடாதீங்க. உங்களுக்கு எழுதி தலையில் எழுதியிருக்கணும். ஆனால் முயற்சி செய்தால் இறைவன் விட்டு கொடுப்பானா? விட்டு கொடுக்க மாட்டான். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருணாச்சலா.